ஹாய், பூஜை அறையில் இருக்கிற சாமி படங்கள் உடைஞ்சிச்சு அப்படின்னா கெட்ட சகுனமா? இன்கேஸ் அது உடைஞ்சிச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அபசகுணம் மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா நம்மளோட மைண்டே அப்செட் ஆகிடும். அதே மாதிரி தான் பூஜை அறையில் இருக்கிற சாமி படங்கள் எதிர்பாராத விதமாக கீழே விழுந்துச்சு, உடஞ்சி கெட்டது அப்படின்ற மாதிரி நம்ம பதட்டப்படுவோம். தேவையில்லாத மனக்குழப்பம் வந்து நமக்கே வரும். சாமி படம் கீழே விழறது அப்படின்றது வந்துட்டு நம்ம வேணுனுக்கும் எந்த ஒரு விஷயம் பண்ணல, தெரிஞ்சு பண்ணுற தப்பையே கடவுள் மன்னிக்கும் போது தெரியாமல் தவறி கீழே விழறது கடவுள் மன்னிக்க மாட்டாரா என்ன? அதனால எதை பற்றியும் நம்ம ஒரி பண்ணிக்க வேண்டாம். இன்கேஸ் அது கீழே விழுந்துருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டிய விஷயம் கையில் குத்தாமல் காலில் குத்தாமல் பொறுமையாக அந்த கண்ணாடியை வந்து ஃபஸ்ட்டு அப்புறப்படுத்தணும். அதுக்கப்புறம் அந்த ஃப்ரேம்குள்ளே இருக்கிற அந்த பேப்பரை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் சுத்தமான மஞ்சளை கொஞ்சம் சேர்த்துட்டு அந்த பேப்பரை எடுத்து அதில் ஊற வச்சுருங்க. தண்ணியிலே கரைச்சிட்டோம் அப்படின்னா அது நல்லா கரைஞ்சிரும். அந்த தண்ணியை கால்படாத இடத்துல நம்ம ஊற்றிடணும். நம்மளோட மன நிம்மதிக்காக அந்த நாளன்னைக்கு கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது ரொம்பவே நல்லது.